ஆத்தாடி. ஆமா.
Hello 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 யாயா புள்ளோங்கிற மாமா மாமா வணக்கம் வணக்கம் மாமா.
Hello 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 hello. மாமா வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
என்னை யாருக்குமே அடையாளம் தெரியாது.
அப்படியா?
அங்க ஒரு அக்கா சொல்லுது பாரு, இது யாரு சாந்தி பிள்ளையான்னு.
ஆ
போன வருஷம் எப்படி இருந்துச்சு, இந்த வருஷம் எப்படி இருக்கு பாரு.
ஆமா
ஆமா பரவாயில்ல மாமா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆமா, நல்லா இருக்கம்மா.
பாரு ரொம்ப நாள் ஆச்சு மாமா.
ரொம்ப நாள் ஆச்சு.
அங்க எங்கிட்ட ஓடி ஓடி போயிடுறீங்க, உங்களை பிடிக்கவே முடிய மாட்டேங்குது.
ஆமா, முடியல.
இன்னைக்கு புடிச்சிட்டோம்ல, விட்டுருவோமா?
ஆமா ஆமா, பிடிக்க முடியல.
ஆமா ஆமா, பிடிக்க முடியாது, விட்டுருவோமா நாங்க உங்களை?
ஆமா, அதானே பார்த்தேன்.
ஆமா, விட மாட்டோம் மாமா. நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கும்.
அப்படிதான் இருக்கணும்.
சரி மச்சான்.
மச்சான் முகரைய பாரு நல்லா. நான் மச்சான் நீ தொங்கச்சிடுற எரிச்சு வர்ற மாதிரி. ஓ, நான் தான் புடிச்ச பண்ண மாதிரி போயிருவேன். அப்புறம் அத மச்சாங்கிற இல்ல. என்னங்க ஏங்க நல்லா இருக்கீங்களா?
ஆசியா. ஆமா,
வணக்கம் வணக்கமுங்க. அப்புறம் இருக்கணும். அப்புறம் ஆளுநர் என்னத்தான் பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? தான் அப்படிதான் தான் இருக்கணும். நீங்க நல்லா தான் நல்லா இருந்த மாதிரி நானு.
அத்தாச்சி.
ஆமா அப்படிதான்.
ஆமா
கொஞ்சம் கொஞ்சமா தான் கரெக்ட் பண்ண முடியும், ஒரே வாக்கிலே சாப்பிட முடியும்.
ஆமா ஆமா ஐயா.
அதெல்லாம் பரவாயில்ல. அப்ப தாளக்காரரே வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா? அப்படிலாம் இருக்கணும். 4 பேருக்கு வணக்கமுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா? போன வருஷம் சித்த பார்த்தது, இந்த வருஷம் பாக்குறோம்.
பார்த்தது. ஆமா
அதனால எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா நாங்க. அப்புறம் எல்லாம் சௌக்கியமா இருந்தாலும் மாமா.
மாமா.
ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல மச்சம் இருக்கியா நமக்கு.
ஆமா, எப்படிம்மா?
ஏன் தெரியுமா?
ஏம்மா அந்த மச்சத்தை மட்டும் சொல்லு.
ஏன் தெரியுமா மாமா? இங்க பாரு, ஆயிரம் கொஞ்சம் முன்னாடி உட்கார்ந்துருக்குது.
ஏம்மா? ஆமா, உனக்கு ஏன்?
ஏன்னா யாருக்காக?
யாருக்க?
எனக்காக மட்டும்தான் ஐயா.
உனக்காக.
ஆமா மாமா.
ஆமா.
அப்படி இருந்தாலும் விடிய விடிய போடுறது யார் மாமா?
நம்ம மைக் செட்டுக்காரம்மா, அவருடைய ஒத்துழைப்புமா.
நீயா போடுவ? நீ போடுவியா? இல்ல மிருதங்காரன் போடுவாரா?
நாங்க எல்லாம் தலை. ஆமா, கிடையாது கிடையாது.
நீங்க போறதுல வாய்ப்பே இல்லை ராஜா. ஆமா, ஏன்னா விடிய விடிய போடுறது அவர்தான். அன்பு ஆடியோ சொன்னது.
அவர்தான்.
வணக்கம் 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 மாமா.
வணக்கம்.
எல்லாம் சேர்த்தேன். ஏன் தேவையில்லாம டீ கொடுக்காதீங்கண்ணே, அதெல்லாம் சும்மா தேவையில்லாம தெரியாதனமா கூப்பிட்டு வந்துட்டோம். மாமா மாமா நம்ம வந்துட்டோம்ல, நம்ம கூட வந்த எலும்பு கூட எங்க ஆளை காணோம்.
மாமா ஆமா. நல்லா பாரு, முன்னாடி பாரு.
காலி ஸ்டாண்டு ஆளு ஒரே மாதிரி இருப்பாருயா, கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா ஆமா, முடியாது.
அங்க வார உட்காந்துருக்கு என்னமோ முணங்கிட்டு இருக்கியே என்ன?
ஆமா நல்லா.
பரவாயில்ல. அப்ப ஏன்னா என்ன சொன்னாலும் நம்ம கூட வந்துடுறாருல்ல, அதனால ரொம்ப திட்டக்கூடாது மாமா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
எங்கள் அன்பு உள்ளம் MKM live Manikandan மச்சான் அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். எச்சி ஒழுகுது தொடச்சுக்கோ. முறைய பாரு, ஊட்ட ஒடிச்சு போடுவாங்க.
நல்லா தொடச்சு.
மாமா தட்டி போட்டு போன மாமா வளவள பேச வாய்க்காரு.
மாமா. ஆமா,
வருஷம் ஒரு பிள்ளை பத்தா அதுதான் கேடு.
உடம்புக்கு கேடு ரொம்ப.
தட்டி போட்டு போயிடலாமா?
போலாம் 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 போலாம்.
போலாமா போலாமா?
இந்த தம்பி போட்டு.
ஏன் மாமா எல்லாம் ஜரத்தேன் அங்கிட்டு போற பாதையே இல்லை, எங்கடியா போறது?
ஏமா சரி, இந்த பக்கம் தான் போக முடியும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதனால போய்க்கலாமா?
ஆமா.
போய்க்கலாமா?
சரி.
ஏறி நன்னாங்க ஏறிடையா மாமா, இழந்த பழக புறையா ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, உன் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஆமா ஆமா. ஏமா அதெல்லாம் ஆகாத வேலை. ஏமா
அங்க என்ன இருக்குது பறிக்கிறதுக்கு? ஆகாத வேலை இருக்குது.
உன்னால முடியாது. ஏறி நல்லா பட்டுமாமா இழந்த பாய தோப்பிலதான்.
ஏறு நன்னாங்க ஏறிதாயா மாமா, இழந்த பழ தொப்புதாயா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? தானே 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 நன்னே, தானே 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 நன்னே.
தானே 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 நன்னே, தானே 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 நன்னே.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுழுகே. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுழுகே.
அம்மா அதே
பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே. பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலை. தானே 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 நன்னே, தானே தானே.
தானே நன்னே, தானே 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 நன்னே. ஆமா.
ஜன்னலை திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு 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 பாம்பு
ஆமா. பாம்பு பாம்பு. ஏமா ஆமா,
ஐயோ, நல்ல பாம்புக்குலாம் வேலையே கிடையாது.
ஆமா.
மாமா சுருட்ட பாம்பு
யாருமா சுருட்டாக?
ஜன்னலத்தான் திறந்து
மாமா
மாமா பாம்பு ஞாபகம் வருது.
மாமா எப்படி
முந்தாயத்து ஒரு பாம்பு பார்த்தேன்.
பாத்தியா?
அடடடா, வெறு வெறு பாவாடைக்குள்ள போயிடுச்சு.
அதே கொப்ப பாவடிக்குள்ளே
ஒண்ணு பாம்பா
மொன்னப்பா. ஆமா.
அப்படியா? ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம்
மாமா என்ன தலைமுழுகு சலக்கு சலக்கு சலக்கு. ஆமா ஆமா.
ஏறி நன்னாங்க ஏறி தண்டமா
எந்த காயில போட்டுடவா
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பாத நல்லா பறக்கட்டுமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பாத நல்லா பறக்கட்டுமா. தானே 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 தானே. மாமா அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால்,
மாமா அவருக்கு சங்கு சடார்
டுமுக்கு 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 டுமால்.
பங்கு சடார் பங்கு மடார்.
என்ன உள்ள நம்ம கையை விட்டு சொல்லிடுறியே, தேவையில்லாம கையை அங்கங்க போச்சு, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும், அப்புறம் கட்டு பூண்டாயிருமியா?
என்னம்மா என்னம்மா நீ வந்த சரி, இந்நேரம் வரைக்கும் நல்லா எனக்கு கடுப்பு உண்டாயிருமா?
யார் கடுப்பு உண்டாயிரும்?
ரெண்டு பேர்த்துக்கு இருந்தேன்.
அப்ப என்ன பார்த்தா உனக்கு கடுப்பு உண்டாகுதா?
இல்லம்மா, என்னம்மா சொல்லிட்டு ராஸ்கோல்.
அப்புறம் நீ சொல்ற பிச்சு புடுவே பட்டு வர்ற ராஸ்கல். யார சொல்ற? அடியே ஆத்தா ஆத்தரமா வரையா.
பாரு. ஆஹா மோகன்
ஏன் வாய்ப்பு இல்லையா? அடியே
ஆத்தா
ஆபாரா பார்க்காமலே போறியா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் அம்மா புள்ளே. வாரப்போ இல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருங்க.
ஆதாரம் போவாக அல்லாம கொள்ளாம அணைக்க துடிச்சிருக்க.
ஒரு ஆவாரம் பூவாக இல்லாம கொல்லாம அணைக்க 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 அணைக்க. நான் அணைக்கலான்னு பாக்குறேன்.
அதானே இல்லம்மா, நீ
பக்கத்துல அப்படி அணைக்கும் போல வண்டி தள்ளி போயிருது.
முயற்சி பண்ற முடிய மாட்டேங்குது.
ஏன் முடியாமலாம் கிடையாது, பத்தா கூட என் பக்கத்துல இருக்கேன்ல, எப்படி புதைச்சு போட மாட்டானா?
முடிஞ்சிருங்கிற. சரி, ஆமா ஆமா.
ஆவாரம் பூவாக
அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்க.
நான் போடுற முன்னால நீ வாயா பின்னால
போற முன்னால நீ வாமா பின்னால,
ஆக்கிற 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 தோட்டத்துக்கு.
முன்னாலே நீ வாமா பின்னால நாய்க்கர ஓட்டத்துக்கு.
சாரி நோ பிளீஸ்.
ஏம்மா
ஆள் வச்சிருக்கேன். 1க்கு 2 ஒருத்தருக்கு 4 வச்சிருக்கேன்.
எப்படி 4 போருமா?
பத்தாதா?
4 எப்படிம்மா நம்மள
போதுமா இல்லையா? பத்தாவது 4 பக்கம் 5 வேற, 5க்கு பக்கம் 6 வேற.
5 6 இல்லம்மா 6 ஆறாவது.
யாரு 6? 6 ஆளு 6 ஆளு.
நல்ல மனுஷன்.
யோ காவாய மட்டும் பாரு, தண்ணி நான் பாய்ச்சிக்கிறேன்.
ஏன் சரி சரிம்மா.
தேவையில்லாம நான் போடுற முன்னால நீ வாயா பின்னால.
ஆமா, நான் போற முன்னாலே நீ வாமா பின்னாலே அஞ்சரை கூட்டத்துக்கு. அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு. அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ.
மாமா என்ன பின்னாடி போனா ஸ்லோ ஆகுது எல்லாமே.
ஆமா, இல்ல அருமையா இருக்குமா.
என்னது நீலாம் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல.
சலக்கு சலக்கு.
நான் போறேன்
நீ வாயா பின்னாலே. ஆ ஏ ஏ ஏ யா ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. சாமி சரண முருகையா, முருகையா வாமா.
மாமா பெட்டிக்கிட்டு புட்டு போயிட போறியா?
வேணாம்மா.
நான் போறேன்.
முன்னாலே நீ வாமா பின்னாலே. சலக்கு சலக்கு சலக்கு. ஏ ஏ ஏ ஏ ஏ.
அப்படி போடு போட்டு தாக்கு.
ஆமா
மாமா உங்களை பார்த்து நான் நோங்குறேன் மாமா.
வாமா, உங்களை பார்த்து நான் ஏங்குறேம்மா.
உன்னை பார்க்காம நான் வீங்கி போறேன்.
நான் அப்படிதான், நானும் பார்க்காம தூங்குறேன் வீட்டுல.
ஏய் தூக்கம்லாம் வரலாமா உனக்கு?
என்ன பண்ற, 2 நாள் ஆகுது.
ஆடி மாசம் தான் உனக்கு தூக்கம் வரணும்.
ஆமா, அப்பா விட மாட்டாங்க.
அப்ப கூட விட மாட்டாங்க. ஆமா, ஒரு ஏஜென்ட் அந்த மாதிரி ஒரு நாளைக்கா பாம்பு பாம்பு புடுங்காது.
ஆமா, ஒரு மணி நேரம் தூங்க முடியாது, ஒரு மணி நேரம் தூங்க முடியாது.
நான் வேண்டாத சாமி இல்லை, எல்லாருக்கும் ரெட்டை கடை வச்சு வச்சிருக்கேன்.
ஆமா, பிரார்த்தனை கூட வச்சு பார்க்குறேன், ஆக மாட்டேங்குது.
பிரார்த்தனை வைக்கிறேன், ஒன்றும் ஆக மாட்டேங்குது. அதனால மாமா இப்படியே போகாம நான் உங்கள்கிட்ட வரலான்னு ஆசைப்படுறேன் மாமா.
வாமா. சரி வாமா, சலக்கு சலக்குன்னு வாமா, சலக்கு சலக்குன்னு வரணும்.
சதக்கு சதக்குன்னு வரணுமா?
ஆமா ஆமா.
வந்துட்டா போகுது, வந்துடலாமா? எப்படி தெரியுமா?
எப்படி?
மூணு முழம்
அடேங்கப்பா, அம்மா
மாமா, மூணு மாமா நீ ஏன் அங்க போற?
எங்கம்மா போறது? இல்ல பயமா.
ஆமா, மூணு மல்ல மல்லிகை பூ உன்னை முட்டை கண்ணால் பாக்குறது, முட்டை கண்ணு மல்லிகை பூ முட்டை சொல்லி கேட்கிறது, நீ காவலுக்கு மச்ச இல்லையா, ஏன் கட்டிலுக்கு கட்டிக்காரையா, நான் தொடக்க சொல்லு தரையா, நீ கிட்ட வாயா, நீ கிட்ட வாயா, நீ கிட்ட வாயா.
ஓஹோ, ஆமா,
அட உனே பாம்பு உனக்கு எந்திரிச்சுதான் வாயா.
கிட்ட வாமா. அட நீ இங்க வாமா, நான் எங்கிட்டுமா அங்க வரேன்? நீ இங்க வாமா, நாங்க வர முடியுமா?
நீ வர்ற மாதிரி ஐடியா இல்ல. வலைய விரிச்சு போடு,
ஒண்ணுமே கிடைக்கலன்னா மாட்டுறது மாட்டும்.
வலைய விரிச்சு போடு, மாட்டுறதை மாட்டும், எதுவும் கிடைக்கலனா தகராசு நக்கு.
எது சாந்தி
என்ன எங்க ஓ சொல்ற?
ஏமா வலைய பிரிச்சு போடு, மாட்டுனது மாட்டும்,
எதுவும் கிடைக்கலனா
எதுவுமே கிடைக்கலன்னா சாந்தி.
தீர்மானம் மசூர் வைக்கிறியா?
ஆமா
பெட்டிய புட்டு புடிய புட்டு ஞாபகம் வச்சுக்க.
சரி.
அப்பெல்லாம் பண்ணாத மாமா, அப்பெல்லாம் வைக்க கூடாது தானே.
ஆமா, சின்ன பிள்ளை மாமா, சின்ன பிள்ளை, ஒண்ணும் தெரியாத பிள்ளை.
என்னது சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளையா?
ஆமா ஆமா சரி.
அதனால நான் உங்கள்ட்ட ஆடி வந்துட்டுமா? எப்படி தெரியுமா?
ஆமா ஆமா. எப்படி?
என்னுடைய மச்சான் இவரு, ஐயனார போல போவாரு, என்னுடைய மாமா கருப்பசாமி போல வீரம் இருக்கும்,
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு.
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனாரு போல பவரு. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா?
ஆமா ஆமா.
ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஏய்
தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா? இல்ல விட்டு பெத்து கட்டு கட்டிக்கலாமா? ஏலோ ஏலாமோ ஏலாமோ ஏலாலங்கடியோ ஏலோ ஏலாமோ ஏலாமோ ஏலாலங்கடியோ ஏ ஏ ஏ ஏலாமோ ஏ ஏ ஏ ஏலாமோ ஏலாலங்கடியோ ஏலாலங்கடியோ ஏலாலங்கடியோ. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
ஓ சொல்றியா மாமா? ஓ சாமியே சரணம் இருக்கு. ஏமா அந்த இடத்துல வந்த
மாமா, மக்கள் ஊருக்கு மக்கள் யாரும் கோச்சுக்காதீங்க. நான் ரொம்ப சின்ன பிள்ளை, தப்பா தவறா பேச மாட்டேன்.
இவ ஒண்ணும் தெரியாத பாப்பா. ஆமா சின்ன பிள்ளை.
சொல்லவா?
இல்லம்மா இல்ல வேணாம்.
சொல்லு. ஏற்கனவே பட்டி ரெண்டா புண்டு போச்சு மாமா.
ஆமா ஏமா ஒண்ணு.
முத ஒழுக்க முக்கியமியா?
ஆமா ஒழுக்க முக்கியம். இல்லம்மா ஒழுக்க முக்கியம்.
ஒழுக்க முத முக்கியம்.
முக்கியம்.
அச்ச மனம் ஞானம் பையப்பு முத வேணும்.
பைப்பு வேணும்.
யாருக்கு வேணும்?
அதெல்லாம் இருக்குது.
உனக்கு தான் முண்டை, 3 லட்சம் முண்டை உனக்கு தான் வேணும். எனக்கா வேணும்?
அப்படியா? எனக்கு தாம்மா சொல்றேன். அதான சிக்கல்.
இல்லைங்க, இன்னைக்கு லுங்கி கட்டலான்னு இருக்கேன். லுங்கி லுங்கி. ஆமாங்க, அதனால லுங்கி கட்டணும் மாமா.
ஆமா ஆமா.
அதனால பள்ளிக்கூட போகலாமா?
எப்படி? ஓஹோ
புத்தகத்தை வாங்கலாமா?
ஆமா.
சொல்லி சொல்லி கேட்கலாமா?
ஓஹோ
மனச சுத்த விட்டு பார்க்கலாமா? மலை மலது மலை மலது மல்ல மல்லு மல்ல மல்லு மல்லு மல்ல.
ஓஹோ. மலை மலன்னு மலை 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 மலை
இல்ல மலைங்கிறிய வேற ஏதாவது மலை தானே அப்படிங்கிற.
மலை மலை. ஆமா சரி.
சரி மாமா, லுங்கி கட்டுவோமா? ரொம்ப நாள் ஆச்சு மாமா, வருஷ கணக்காச்சு லுங்கி கட்டி.
கண்டிப்பா. போன வருஷம் கட்டினது.
இன்னைக்கு கட்டலாம்னு ஆசைப்படுறேன்.
கட்டுமா கட்டுமா.
கட்டிடுவோமா? மெயினா முருகன் மட்டும் என்னைய பார்க்கணும்.
ஆமா எந்த பக்கம் கண்ணு போகாது.
மண்டை கிண்ட அங்கிட்டு திரும்பிச்சு
தம்பி தாளக்கார தம்பி அங்க பாத்துக்க.
லுங்கி கட்டிடுவோமா? இப்ப நான் கட்டுறமா இன்னைக்கு கட்டணும்.
சரிம்மா.
கட்ட வச்சிருவோமா?
இன்னைக்குன்னு பார்த்தா அப்படி.
லுங்கியை ஏத்தி கட்டு லோகலா நடக்கையில.
ஓஹோ ஆமா.
லுங்கியை ஏத்தி கட்டு லோகலா நடக்கையில அகமே அதிருதடா சாமே
சாமி
ஏ சாமே சாமி சாமி சொல்ல இல்ல புருஷனான பிள்ளைங்கடா சாமே ஏ சாமே ஏ சாமே.
சாமி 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 லுங்கியா ஏத்தி கட்டு.
சலக்கு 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 தா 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 தா. சே கண்ணாடி எங்க? ஆமையா ஆமையா. அப்பா ஏய் ஒளி அடிக்குது, ஒளி பளிச்சு அடிக்குதும்மா.
ஏய் என்னையா நான் லுங்கி கட்டவே ஆரம்பிக்கல. கண்ணாடி மசாலா அதுக்கு தேவையில்லாம போடாத. லுங்கியை ஏத்தி
லுங்கியே ஏத்துக்கட்டு. சாமியே சரணம் முருகன். அருகிரு வெள்ளிங்கிரி ஆண்டவா.
நான் சாமி சாமி சொல்ல இல்ல
சாமி சாமி சொல்ல ஆமா ஆமா. ஏ ஏ
அமைக்கு கொண்டு விடுவேன்.
அப்பா என்ன?
மாமா மைக் நல்லா இருக்குல்ல,
ஆமாம்மா. ஹலோ ஹலோ செட்டியார்
சேதாரமே ஆகாது. நான் மைக்கெல்லாம் கரெக்டா பத்திரமா வச்சு.
ஹலோ செட்டாடிய ஹலோ நல்லா இருக்குமா?
அதனால மாமா உங்கள்கிட்ட வந்த மாதிரி மிருதங்க ஆடி போகணும்.
சரி
ரெண்டு நிமித்தி வச்சு ஆள் ஒண்ணுக்கார படுக்க போட்டு.
ஆனா ஒண்ணு
போட்டு
இந்தம்மா ஆள் மிருதங்காரர்கிட்ட வர்றதெல்லாம் பெருசு இல்லை.
சரி
அங்க ஒரு மைக்கை காட்டினேன், இங்க ரெண்டு வச்சிருக்கிற
சரி,
ரெண்டு இருக்குது.
ரெண்டு மைக்கும் காட்டணும்.
யார் யா சொன்னா ரெண்டு மைக்குன்னு?
ஓ மண்டை மைக்கு,
அவன் மண்டை மைக்கு மட்டும் இல்ல, உள்ள 4 மைக்கு வச்சுக்க மொத்தமா அவருக்குதாயா.
அது மண்டை மைக்கு இல்ல, எலி. சரி விடு.
முழுங்கிய அத்தோட போதுண்டா சாமி. மாமா அவன்கிட்ட ஆடி போயிடலாமா?
மாமா போலாமா?
பட்டாம்பூச்சிய புடிச்சு மிருதங்கக்காரர் கத்தையில போடணுமியா.
பிடிச்சு நல்ல வேலை கட்டையில போடுமா.
ஆனா மாவு போடுச்ச பட்டாம்பூச்சி போய் ஒட்டிக்க போகுது.
ஆமா ஆமா, பிரசதா இருக்கு.
கட்டை ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். பிசு பிசு இருந்துச்சு பட்டாம்பூச்சி ஒட்டிக்கும்.
சி ஒட்டிக்க.
அதனால
ஆமா
நீ நடிக்காத பன்னீர்ல குளி.
சரி.
ஆமா, அதனால பட்டாம்பூச்சியை பிடிச்சிருவோமா?
சரி பிடிச்சிடலாம். ஆமா ஆமா ஆமா.
பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சிடு
ஓஹோ
கொட்டாங்கூச்சிடு நான் கொட்டாங்கூச்சிடு பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி பக்குவமா வந்ததில்லை இந்த மாமா முன்னாடி.
ஆமா. ஓஹோ அடா அடா அடா.
அழகே அழகே உன மனது ஏக்கவா கணவன கைய பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கணவன கைய பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
ஆஹா.
பட்டா போச்சுடு நீ பட்டா போச்சுடு, கொட்டா போச்சுடு நான் கொட்டா போச்சுடு.
போச்சடி பட்டா போச்சடி.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பையன் கூட சொன்னதில்ல, நானே அது நானே. தப்பு தண்டா பண்ணதில்ல, பையன் கூட சொன்னது நானே, சத்தியமா நானே. நாலு பேரு மத்தியில பார்க்க வைப்பேன் நானே, ஓ புருஷன் நானே. பக்கமா இருந்தாலும் ஒன்னா தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நடுவன பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லியா சொல்லியா உன் பதிலே சொல்லியா, லவ் பண்ண வந்தா உண்மையா, தூக்கி போறனாதா உண்மையா, லவ் பண்ண வந்தா உண்மையா, தூக்கி போறனாதா உண்மையா, பத்தா போச்சுடே.
விடாத. பிடிச்சியா இல்லையாம்மா? பட்டாம்பூச்சியை பிடிச்சியா?
பட்டாம்பூச்சி பறந்துருச்சு மாமா. நான் அப்படி கை வச்சேனா பட்டாம்பூச்சி பட்டக்குன்னு ஓடி போயிருச்சு.
உள்ள வச்சியா? ஆஹா,
அதனால ஆள் வந்து கராத்தான் என்னத்தான் ஏன் இப்படி பாக்குறீங்க தான்?
போச்சுரா. ஏம்மா எதை பிடிச்சத்தான்
ஏ போல மானகட்டு போல
வேணுமா?
சத்தியமா சித்தி வேணுமா?
ஆமா, சரி, கண்டிப்பா.
அதனால நம்ம அவர்ட்ட ஆடி போயிடணும்ல. அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல.
இல்ல இல்ல, நீ பாதி அவர்,
ஏன் நினைப்புலாம் அவர் மேலதான் மாமா இருக்கு.
நீ பாதி அவர் பாதியா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
அதனால அவர்ட்ட ஆடி போடுவோமா?
போமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
நேத்து வாங்கி கொடுத்தாங்க ஆப்பம், இன்னைக்கு ஆப்பம், இன்னைக்கு எங்க ஆப்பம்?
ஆப்பம் நல்ல ஆப்பம்.
அதனால எப்படி தெரியுமா?
எப்படி?
பணியார சுட்டு தர்றவா எப்ப பணியார சுட்டு தர்றவா?
ஆப்பம்.
ஆப்பம் பூதியா போச்சு.
சரி,
நானும் ஆள்ரவுண்டுக்காரன் ஆப்பம்.
இந்த ஆப்பம் இந்த ஆப்பம் எல்லா ஆப்பம் ஆப்பம் அப்படியே
அதனால காலையிலக்கு போய் ஆப்பம் இல்ல நாளைக்காச்சும் ஆப்பம்யா.
நல்லா செய்யுங்க சாமி, நல்லா செய்யுங்க.
ரெஸ்ட் விடுங்க.
3 நாளைக்கு.
3 நாளைக்கா? சும்மா ரெண்டு நாளைக்கு தான் லீவ் விட்டுருக்கா, அதுவும் பொருட்களையா?
வாங்கியாச்சு. ஐயோ,
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெளியில வந்து வந்து தேடுதே. எப்ப வர போற மச்ச, எப்ப வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்த தர போற நல்ல வந்து வந்து வாடுது, அந்த மெல்லிங்களா வந்து வந்து தேடுது.
ஓஹோ, ஏய்
எப்ப வர போற மத்த எப்ப வர போற, பத்து நாளா பாம்பா வந்து முத்தம் தர போற.
வர போறேன் எப்ப வர போறேன் எப்ப வர போறேன் போறேன் எப்ப வர போறேன்.
எப்ப வர போற மத்த எப்ப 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 எப்ப
எப்ப எப்ப அவங்க ஏரியா சுத்தி மலை.
பார்த்து பார்த்து பார்த்த கண்ணு பூத்து போச்சு. இப்பத்தே வருவாரோ இல்ல எப்பத்தே வருவாரோ? நானும் புளிய பறிச்சு வச்சிருக்கிறேன்.
புளிய பறிச்சு
பந்தக்கால நடுறதுக்கு ஆளை காணோம்.
பந்தக்கால சரத்த
ஆமா, நானும் போட்டு நோன்றேன், பந்தக்கால அசைய மாட்டேங்குதே.
ரெண்டு நாளா பாக்குறேன்.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, இவ அந்த காலம் சரியா ராயே.
தாயே
சிவகாசி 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 ரதியே, சிரிக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, இவ அந்த காலம் சரியா ராயே.
தாயே அந்த கால பார்த்தது தாயே, அந்த கால ஐஸ்வர்யா ராயே.
உதட்டில இருக்கிற சுருக்கத்தை பாரு, 60 வயசுல மயக்குறானால அந்த அந்த கால பக்கத்துல பாரு, இவ அந்த கால பக்கத்தங்க பேரு.
ஆமா பாரு அந்த கால பக்கத்தில பாரு, அந்த கால
அந்த பந்த காலு, அந்த பந்த காலு, அந்த பந்த பந்து, அந்த பந்த கால பக்கத்துல பாரு, அந்த கால பக்கத்தங்க தேரு.
ஆஹா அந்த காலு அந்த காலு பாரு அந்த கால பக்கத்தில பாரு, இவன் அந்த கால சொக்க தங்க தேரு.
புழு புழு எச்ச வர்ற கொஞ்சமா பார்த்தாங்கன்னா பந்த கால
போமா நல்லா போமா, பக்கத்துல நெருங்கி போ,
கொஞ்சம் மனசு புழு புழு.
நல்லா போ சாமி.
ஆமா, இந்த பந்த கால
பாரு அந்த கால பக்கத்தில பாரு.
மாமா,
இந்த பந்த காலு பக்கத்தில்
அது முகூர்த்த காலு, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் ஒரு நாளைக்காச்சும் பந்த காலை புடிச்சு புள்ளான்னு பாக்குறேன், கைக்கு எட்ட மாட்டேங்குதே.
எட்டாது கழட்டு கொடுக்கறதுக்கு.
தாளக்காரர தாளக்காரர ஓ தாளக்காரர வட்டமா என்ன வெக்கப்படுறாரு?
சின்ன பையன், சின்ன பையன் காலேஜ் போறபடி பார்த்து
வெக்கம்லாம் வருது அவருக்கு புதுசு புதுசா.
சின்ன பையன் தானே. ஆமா.
சரி மாமா, இந்த பாட்டெல்லாம் நான் பாடினக்கு நீ பாடல, இப்ப நான் பாடுற பாட்டை நீ பாடணும்.
ஆமா. சரி சரி பாருமா.
பாடிடுவோமா? வாலிப பியூட்டி, அழகு கண்ணாடே, ஃபைன் குவாலிட்டி, அவர் பர்சனாலிட்டி, படிச்ச பாரு இங்கிலீஷ் பேப்பர் அண்ணாடி, அவர் பேரளவுல போட்டு வந்த சூப்பர் மேன் அடி.
பேரல்ல சார் பாடுமா பாடு.
பாரு பாரு. வாலிப பியூட்டி
வாலிபர் போட்டு, வாலிபர் போயிட்டு தாம்மா.
என்ன என்ன மௌலி பாய் ஒன்ஸ் மோர்.
பாடு.
வாலிப பியூட்டி,
வாலிபர் போட்டி போட்டி.
வாலிபரு பூட்டி தானே? சரிம்மா, பூட்டி பூட்டி பூட்டி. உலக செல கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வரேன் முத்தம்மா, முத்தம்மா நான் சேரால பண்ணுதடி முத்தம்மா.
ஓஹோ, ரெட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா, முன்னால நான் முத்தம்மா. தம்பி, தம்பிக்கு யோகம்.
இழுச்சுக்கிட்டு நின்னா நான் என்ன பண்ணட்டும் மாமா?
மாமா, ஆமா, நல்லாவே இல்லை.
இது நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா? நமக்குன்னு ஒருத்தர் வந்திருக்காருல்ல, நம்மால முத கூப்பிடணும் மாமா.
ஆமா ஆமா, கூப்பிடுமா.
நம்மால கூப்பிடுவோமா? எப்படி மாமா கூப்பிடணும்?